கண்ணதாசனுடைய மனசு பாருங்க, அவர் சுயநலமா இல்ல. அவரு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்றாரு, அவருக்கு ஒரு பலன் கிடைக்குது, நிறைய மக்களுக்கு அந்த பலன் கிடைக்கணுன்றதுக்காக அதை தமிழ்ல மொழிபெயர்த்தார். அதே மாதிரிதான் ராமானுஜர். ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிய பாக்குறதுக்கு வரார். திருக்கோஷ்டியூர்ல சௌமிய நாராயண பெருமாள் கோவில் இருக்கு. நீங்க அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. முதல் முறை உபதேசம் பெறுவதற்காக ராமானுஜர் வர்றார். ராமானுஜர் எப்பேற்பட்ட மகான், அவர் எப்பேற்பட்ட மகான். திருக்கோஷ்டியூர் நம்பி உனக்கு உபதேசம் பண்ண மாட்டேன்னு திருப்பி அனுப்புறார். இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, இப்படி பதினெட்டு முறை திருப்பி அனுப்புறார் ராமானுஜரை. பதினெட்டாவது முறைக்கு பிறகு திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜரை பதினெட்டு முறை திருப்பி அனுப்புன அந்த திருக்கோஷ்டியூர் நம்பி நான் உனக்கு மந்திர உபதேசம் பண்றேன் அப்படின்னு பண்ணிட்டு.